மாடை வெளியே பிடி. பாப்பிஸ், கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. அடுத்த மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
அப்புறம் பிடிச்சிட்டு போங்க.
கெங்காமுத்தூர் ஆறுமுகம் பெரிய கருப்புசாமி மாடு. கெங்காமுத்தூர் ஆறுமுகம் பெரிய கருப்புசாமி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். ஒரு ஆள் பிடிப்பா. அழகுடா தம்பி, அழகு விட்டுறாத, விட்டுறாத, அழகுடா தம்பி.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஆஹா, விட்டுட்டாப்ல. மாட்டுக்கார வாங்கிட்டு போப்பா பிரைஸ்.
முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய ஒரு டிவி, எல்இடி டிவி இந்த மாட்டுக்கு.
தயவு செய்து அந்த விஐபி மடத்தில் உட்காந்துருக்கவங்க அடுத்த விஐபி எல்லாம் வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க ப்ளீஸ், தயவு செய்து.
பா முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய எல்இடி டிவி, முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய எல்இடி டிவி ஒன்று.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க.
முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய ஒரு எல்இடி டிவி. அப்பா மாடை வெளியே துடுங்கப்பா, நேராதுப்பா, ஏகப்பட்ட மாடு நிக்குது. நீங்க இப்படி ரொம்ப லேட் பண்றீங்க.
ஹலோ,
ஏப்பா அந்த மாடை ஒண்ணுமே செய்ய முடியலையா?
மாட்டை கழட்டுங்க, மாட்டை கழட்டுங்க.
இத்தனை பேர் நிக்கிறீங்க அங்கனக்குள்ள சார்.
அப்பா வெளியேத்துங்க இந்த மாடை.
அந்த மூணு மாடு எப்பப்பா வெளியேத்துவீங்க? ராஜாக்கு ராதாகிருஷ்ணன் மாடு.
அப்பா மாடை வெளியே துடுங்க.
மாடுகளை வேகமா அனுப்புங்கப்பா.
இப்ப மாடு கலட்டுங்கப்பா, மாடை கலட்டுங்க, வேகமா மாடை கலட்டுங்கப்பா. இப்ப வேட மாடை கலட்டுங்கப்பா.
மாட்டோட ரெண்டு பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது. மாடு பிடிச்சுக்க ஒரு ஆளு.
இப்ப கருப்பு
வீரமங்க வந்திருக்கு. மாட்டுடன் வீரமங்க வந்திருக்கு.
டோக்கன் போட்டாச்சு.
அவங்களுக்கு பட்டுச்சலை இருக்கா?
இந்த மாட்டுக்காரவங்க இந்த மாடுகளை பூரா பிடிச்சிட்டு போங்க.
அந்த மாடு வெற்றி பெற்றது.
இப்ப அந்த மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டுச்சேலை கொடுத்துருங்கப்பா.
ஒரு பட்டு சேலையை கொடுத்து டோக்கன் கொடு.
பட்டுச்சேலை கொடுப்பா.
இந்த சைக்கிள் டோக்கன் கொடு. எல்இடி டிவி ஒன்று, எல்இடி
கணபதி பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
டிவி ஒன்று. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர்.
முட்டிக்கிறீங்க நீங்களே. மாடு முட்டுதலே நீங்க முட்டுறீங்க. சூப்பர் தம்பி, அழகுடா தம்பி, விட்டுறாதா, அழகுடா, விட்டுறாதா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
ஆக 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 அழகுடா தம்பி, சூப்பர் மாடுடா.
அருமையாப்பா, அருமையான பிடிப்பா, அருமையான பிடி.
மாடு மாடு பிடி விட்டது.
மாடு பிடி வெட்டதுப்பா.
வெற்று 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 வெற்றுப்பா தம்பி.
மாடை விட்டுருப்பா, மாடை விட்டுரு, மாடு பிடி வெட்டது, மாடை விட்டுரு, அனுப்பிவிடு, அனுப்பிவிடு.
பிடி மாடு சொல்லியாச்சு, விட்டுரு. பரிசு வாங்கிட்டு போப்பா.
மாடு பிடி வெட்டுருச்சு, விடு. இந்த பா
ஏய் மாடை கூட்டு போயிருங்க அப்படியே.
டோக்கனை வாங்கிக்குவா,
மாடை தயவு செய்து கூட்டு போங்க. ஏய் அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
டோக்கன் வாங்கிட்டு போப்பா.
அடுத்தது மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாக்குடி கண்ணன் மாடு.
ஏய் டோக்கன் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
ஏய் ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, விட்டுரு. பிரைஸ் இல்ல, விட்டுரு.
பிரைஸ் இல்ல, ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சுத்து மாட்டேன் விட்டுரு.
விட்டுரு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விட்டுரு, மாடை விட்டுரு,
ஏய் ரெண்டு பேரும் என்ன சண்டை விட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களாப்பா? ஏப்பா பரிசு இல்லைன்றே விட்டுரு, பரிசு இல்லைன்றே விட்டுரு.
மாடை விடு, மாடை விடு, மாடை விட்டுரு.
ஏய் அடுத்து எங்க இருங்க. அந்த மூணு மாடை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க நீங்க வந்து.
மாடுகளை வெளியே எடுத்துடுங்கப்பா.